வாய் கசக்குதா?
இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்காக ராஜுவும் சுட்கியும் நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க.
சாப்பிடுமா. தலைவலிக்குதா? இப்போ தைலம் போட்டு விட்றேன், சாப்பிடு.
ராஜு, உன்னுடைய
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என் பசங்களுக்கு நேற்று இருந்தே உடம்பு சரியில்லை மக்களே. ஒருத்தனுக்கு ஒரு வாரமாகவே சளி காய்ச்சல்னு இருந்து, ச காய்ச்சல் இல்லை, சளி மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி பையனுக்கு டெங்கு காய்ச்சல்னு வேறு அவனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு. அதுவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ என் பொண்ணுக்கு மறுபடியும் சளி காய்ச்சல்ன்ட்டு ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருக்கா மக்களே. அதாவது வீட்டில் எதுவுமே செய்கிறதுக்கே முடியலை. ஏன்னா அவள் வந்து நானும் சின்ன வயசில் வந்து ஒரு காய்ச்சல்னாலே தாங்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப கிறுகிறுன்னு விழுந்த மாதிரி அந்த மாதிரி ஆயிடுவேன். அதே மாதிரி அவள் இருக்கா. அதாவது எப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம இருந்தால் வந்து பிள்ளைகள நல்லாவே பார்த்துக்கலாம். நம்மளும் ஒரு டேப்லெட் போட்ட உடனே இது இதாயிடுவோம். அப்புறம் ஒரு டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்தோடனே ரொம்பவே டயர்டாயிரும். அதனால் வந்து பார்க்க முடியலையோன்ட்டு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்காகவே இருக்குது. இப்போ எங்கள் அம்மா கொஞ்சம் நல்லா இருந்தால் எங்கள் அம்மா வச்சு பார்த்துருவாங்க. எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க ஒரு வாரமாக. அதனால் நான் தான் வச்சு பார்க்குறேன். காலையில் வெறும் கஞ்சி மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இனி வந்துட்டு அந்த டானிக் வாங்கி வச்சுருக்கேன், அதை தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கற்பூரவள்ளி இலை, சளி நிறையா இருக்குது பார்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை, அதுக்கப்புறம் ஓமம், இதெல்லாம் ஓமம் என்னமோ தெரியல, எங்கள் அம்மா கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க. அதை போட்டு கஷாயம் மாதிரி காய்ச்சி குடிக்க குடு குடிக்க வைக்கணும். இருந்தாலும் அவள் டல்லாக, அவள் நல்லா தே பேசி வாங்கி இருந்தால் கூட எனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி டல்லாக இருக்க பாருங்க, அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாயிரும் பார்த்துக்கோங்க. அதுலேயும் அவள் ரொம்ப வந்து அப்படியே படுத்துருவாள். அதனால் வந்து ஏன்னா சளி தான் மக்களே, இருமி இருமி அந்த சளி வெளியே வர மாட்டேங்குது, அப்படியே இருக்குது. காய்ச்சல் அந்த மாதிரி கண்ணெல்லாம் சோர்ந்து போச்சு. இனி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வைத்தியம் என்னென்னா, பாய் இருக்காங்களா, மசூதியில் போய் தண்ணி அடித்து அவங்க ஒரு தண்ணி பாட்டில் கொண்டு வர சொல்லுவாங்க. அந்த தண்ணியில் ஓதி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் முகத்துல தண்ணி அடித்து விடுவாங்க. அப்புறம் ஒரு கயிறு கட்டுவாங்க. அப்போ உடனே காய்ச்சல் எந்த காய்ச்சல்னாலும் சரியாயிரும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி காலையில் இவ்விய வர்றதுக்கு எட்டரை ஆயிரும். அந்த பாய் வந்து எட்டு மணி வரை தான் இருப்பாங்க. இனி சாயங்காலம் கூப்பிட்டு போகணும் மக்களே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் காலையில் வெறும் சாப்பாடு மட்டும் தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி யாரும் பொரியல் சாப்பிட்ற மாதிரிலாம் இங்கே இல்லை. இனி ஒரு ரசம் மாதிரி வைக்கணும் பார்த்துக்கோங்க. வச்சு பசங்களுக்கு கொடுக்கணும். இப்போ காலையில் கஞ்சி தண்ணி போட்டு கொடுத்துருக்கேன். அதை குடிக்கிறதுக்குள்ளேயே அவள் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கா.
நம்மளாலேயும் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டயர்டாயிருது. ஒரு சிஸ்டர் கூட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எப்படி நீங்கள் இப்படி வேலை செய்கிறீங்க, எங்கள் ஹஸ்பண்டால் ஒரு எந்திரிச்சு ஒரே வாமிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. வேறு வழியே இல்லை. நான் வந்து நல்லா சாப்பிட்டு வாங்கி இருந்தால் தான் என் பிள்ளைகளை பார்க்க முடியும். அதனால் அவங்க டயட் சொல்கிற டயட்டு சொல்லுவாங்க, அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு. நான் வந்து அந்த த எனக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த காயெல்லாம் சாப்பிட்லான்னு அந்த காயே செஞ்சு வந்து நல்லா சாப்பிட்டா பசிக்குதோ இல்லையோ கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டு வாங்கி இருந்தால் மட்டும்தான் மக்களே என்னால் தெம்பாக வேறு டயாலிசிஸும் பண்ண முடியும், வீட்டையும் பார்க்கணும். இந்த நோய் வந்ததுனால பசங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுனா வந்து நம்மளால் கவனிக்க முடியல பார்த்துக்கோங்க. நேற்றே அவளுக்கு வந்து இது ஆயிடுச்சு, அம்மா தொண்டை கரகரன்னே இருக்குன்னு. அப்பவும் நான் வந்து விக்ஸ் எல்லாம் போட்டு விட்டேன். அந்த இது விக்ஸு போட்டு விட்டேன். சரி ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னேன். காலையில் இதாயிட்டா மக்களே. இன்றைக்கி ஸ்கூல் வேறு, ஸ்கூலுக்கும் போகலை. எனக்குமே அதை நினச்சி நினச்சி எதுவுமே செய்ய தோணவே மாட்டேங்குது. அதுகளே சாப்பிடாம கிடக்குது. நம்ம வந்து என்னத்தை செஞ்சு சாப்பிடன்ட்டு சாப்பாடு மட்டும்தான் செஞ்சு வடித்து இது கஞ்சி மாதிரி கொடுத்துருக்கேன். பார்ப்போம் இன்றைக்கி சரியாயிடணும்னு நினைக்கிறேன் மக்களே. இன்றைக்கி சரியாகலைனாலும் நாளைக்கு சரி பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து இனி வந்து ரசம் வச்சு நல்லா மத்தியானத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துட்டு அந்த துளசி, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை இதெல்லாம் போட்டு கஷாயம் காய்க்கணும். அவங்க என்ன வேலை விட்டு வரல பார்த்துக்கோங்க. அவே எட்டரை எட்டே முக்கால் ஆயிருமா. அது வந்த பிறகு அந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு வர சொல்லி கஷாயம் காய்ச்சி கொடுக்கணும் மக்களே. சரி மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உடம்ப நல்லா பார்த்துக்கங்க. பாய்.